அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி முதல் நாள் இந்த இரண்டு வார்த்தையை சொல்லி பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா பெருமாளோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன வேண்டி பெருமாள் கிட்ட கேட்கிறோமோ அது கட்டாயம் நடக்கும். என்ன அந்த வார்த்தைகள், எப்படி பெருமாளை புரட்டாசி முதல் நாள் வரவேற்கணும் அப்படின்றத டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஸ்பெஷல். அதே மாதிரி புரட்டாசி மாசம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாசமா இருக்கு. புரட்டாசி 1 எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 17/9/2024 செவ்வாய்க்கிழமை புரட்டாசி 1 ஆரம்பமாகுது. எப்பயுமே எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் முன்னாடி நாளே இந்த கிளீனிங் பண்றது, மாப் பண்றது, பூஜை பாத்திரம் விளக்குறது, எல்லா வேலையும் வந்து நம்ம முன்னாடியே முடிச்சு வச்சிருப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாவிலை தோரணம் கட்டிக்கணும். பூஜை ரூம்லாம் கிளீன் பண்ணிட்டு பெருமாள் போட்டோ எல்லாருக்கிட்டையும் கட்டாயம் இருக்கும். பெருமாள் போட்டோவை அழகா எடுத்து தொடச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். நாளன்னைக்கு பூஜையை நம்ம அதிகாலையிலேயே பண்றது ரொம்பவே நல்லது. துளசி மாலை சாத்திக்கணும். பெருமாள் போட்டோக்கு முன்னாடி நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏத்தணும். எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிபிக்கான பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த பூஜையும். பால்ல கல்கண்டு ஏலக்காய் சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணலாம். பஞ்ச பாத்திரத்துல தண்ணி ஃபில் பண்ணிட்டு அதுல துளசிய சேர்த்து நம்ம நெய்வேத்தியமா வைக்கணும். நாளன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய அந்த ரெண்டு வார்த்தைகள் என்ன அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற பெருமாள் நாமத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் புரட்டாசி மாசத்துல நம்ம வாயிலிருந்து எந்த அளவுக்கு நம்ம கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சொல்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியத்தை தேடி தரும். அதனால நம்ம தீபம் ஏத்தும் போதும் சரி, அதனால இந்த நாள் முழுக்க நம்ம கோவிந்தா கோவிந்தான்ற நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஹரி ஹரி அப்படின்ற நாமத்தையும் நம்ம உச்சரிக்கலாம். மனதார மகிழ்ச்சியோட இந்த புரட்டாசி மாசத்தை நம்ம சந்தோஷமா வரவேற்கணும். பெருமாளோட 108 போற்றி, கோவிந்த நாமாவளி, விஷ்ணு சகஸ்ரநாமம், உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுதோ அதை சொல்லி துளசியால பெருமாளுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீப தூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். இன்கேஸ் காலையில செய்ய முடியாதவங்க ஈவினிங் வந்து 6 மணிக்கு அப்புறம் செய்யலாம். ஈவினிங்கை விட காலையில பண்றதுதான் ரொம்பவே பெஸ்ட். பூஜை முடிச்சதும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்றது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த நாள் அன்னைக்கு வீட்டுல பூஜையை முடிச்சாலும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை தரிசிச்சுட்டு பெருமாள் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அங்க கோயில்ல கொடுக்கற துளசிய நம்ம வாங்கிட்டு வரணும். அந்த துளசிய வந்து நம்ம வாங்கிட்டு வந்து அந்த பூஜை அறையில கொஞ்சம், நம்ம பணப்பெட்டி எங்க வைக்கிறோமோ அங்க கொஞ்சம், நம்ம பர்ஸ்ல கொஞ்சம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. புரட்டாசி மாசத்துல பெருமாள் கோயில்ல கிடைக்கிற துளசிக்கு பலன் அதிகம். பெருமாள் கோயில்ல பெருமாளுக்கு செய்யற சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் இதெல்லாம் நம்ம பாக்குறது ரொம்பவே நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போகும்போது கட்டாயமா நம்ம வாசனை மிகுந்த பூக்களும் துளசி மாலையும் வாங்கிட்டு போகணும். குறிப்பா சனி பகவானால பாதிக்கப்பட்டவங்க, சனி தோஷம் யாருக்கு இருக்கோ அவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த நாள் அன்னைக்கு பெருமாள் வழிபாட்டை செய்யறது ரொம்பவே விசேஷம். காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதம்.
அதனால புரட்டாசி 1 வரவேற்கிற விதமா நம்ம கட்டாயம் இந்த விஷயங்கள்லாம் பண்றது ரொம்பவே நல்லது. புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு விஷ்ணு பகவான் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாராம். இந்த நாள் முழுக்க பக்தர்களோட பூஜையில மெய்மறந்து இருப்பாரு அப்படின்னு புராணம் சொல்லுது. அதனால நம்ம எந்த வரம் கேட்டாலும் அதை உடனே கொடுத்துருவாராம். அதனால நம்ம வீட்லயும் சரி கோயிலுக்கு போயும் சரி பெருமாளை வழிபட்டு நம்ம வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி நம்ம வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.